அதுக்கெல்லாம் முடிவா வெள்ளிக்கிழமை நிகழ்வு நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டு மொத்தமாக உட்காந்து பேசுவோமா? பக்கெட் எவ்வளோ தூரம் சுற்றி இருக்குல்ல. எனக்கு அதான் புரியாத விஷயம் என்னன்னா, எல்லா துணியும் போல அதுவும் துணி தானே. அதை அப்படி பார்க்கணுமான்னு எனக்கு தெரியல. நம்ம துணியை துவைச்சு போட்டு வெளியே காய போடுறது இல்லையா? ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையான்னு எனக்கு தெரியல. அதுவும் துணி அவ்வளோதானே. உங்களுக்கு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இருக்காது. அது இவ்வளோ பெருசாக ஆகணுமான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் இது கேமுக்காக விளையாண்ட ஒன்று. கேட்போம் உள்ளே போயிட்டு என்னென்ன Bigg Boss ஒரு
ஆனா டேய், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கவங்க கலவரம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஜட்டியா இருந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, அதை வச்சு கலவரம் பண்றாங்க.
டாஸ்க்கு கொடுத்து நெக்லஸ்லாம் கொடுத்து விளையாட சொன்னால் நீங்கள் பக்கெட் வச்சு விளையாண்டுக்கிறீங்க. ஒரு வாரம் முழுவதுமா வெள்ளை பக்கெட்டை போட்டு உருட்டுன்னு இருப்பீங்க. ஒரு வெள்ளை பக்கெட் உங்க எல்லாரையும் வெளுத்து வாங்கிருச்சே இல்லை? ஒரு ஊரில் ஒரு வெள்ளை பக்கெட் இருந்துச்சு அப்படின்னு யார் இந்த கதையை ஆரம்பிக்க போகிறது?
சார்.
ஆரம்பிச்சவங்களே ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்ல. ஸோ அதனால ஆரம்பிச்சவங்க ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். ஆனால் ஆரம்பிச்சவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேற யாரும் நடுவில் ஆரம்பிக்காம இருங்க.
60 நாள் ஆகி இன்னும் இது திருந்தல. அடுத்தவங்க கோத்தோடும்னு முதல்ல வந்து நிக்குது எருமை.
ஓகே, ஒரு ஃப்ளோவை தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. உங்களோட வீக் டேஸ் இருக்கிற மாதிரி இந்த வாரமும் அதையே பண்ணி தொலைஞ்சிங்க. Bigg Boss சொல்றாரு, நடுவில் கத்துறீங்க கத்துறீங்க. என்னங்க உங்களுக்கு வார வாரம் சொல்லி டயர்டாகுது எனக்கு. உங்களை யாராவது பேசினா மட்டும் கோவம் வருது இல்லையா? சாவு அப்படின்னா உடனே கோவம் வருது. சின்ன சின்ன வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணணும்னா உங்களுக்குலாம் கோவம் வருது. ஆனால் அங்கே அவ்வளோ பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்காரு என்ன, ஆனால் அப்போ பேசும்போது மட்டும் உங்களுக்கு தெரியல. அப்போ உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா உங்களுக்கு மட்டும் தான் இருக்கான்னு தெரியல. அப்போ அவருக்கு இல்லையா? இங்கே வந்து உங்களுக்கு மட்டும் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. ஷோ நடத்துகிற எங்களுக்கு இல்லை, பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இல்லை, நடத்துகிற பிக் பாஸ்க்கு இல்லை, உங்களுக்கு மட்டும் செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்குது இல்லையா?
ஆடா பாவிகளா, எல்லா சீசன்லையும் Bigg Boss தான்டா மத்தவங்க தகர விடுவாரு. இந்த சீசன்ல பிக் பாஸே இவங்க மத்தவங்க தகர விட்டாங்களே.
சார், அவங்க சொன்னது கொஞ்சம் உண்மை, கொஞ்சம் பொய் சார்.
சரி, என்ன சொன்னாங்க நீங்க சொல்லுங்க.
நான் எனக்கு உடம்பு சரியில்லை, ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்திருந்தேன். நான் ரொம்ப ஒரு மாதிரி நான் பாட்டுக்கு ஒரு மைண்டில் யோசிச்சுட்டு மேக்கப் போட்டுட்டு இருந்தேன். வியானாவும் பாருவும் ரெண்டு பேரும் வந்தாங்க. தலை இது அட்வைசர் வந்து எல்லாமே கேட்டார். 2 நாளாக இது மட்டும் கேட்க மாட்டேன்றாரு. பாத்ரூம்குள்ளே ஒரு டப்பாவில் திங்ஸ் இருக்குது, அது என்னன்னு கேட்க சொல்லுங்க. நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. குத்துக்கல்லாட்டம் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, அந்த இடத்த விட்டு ஏஞ்சிக்க மாட்டேன்றாங்க. வாங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இவ்வளவுதான் சொன்னாங்க.
பாரு சொன்னாங்க.
சார், நான் முதல்ல வந்து இது பண்ண போறேன் அப்படிங்கறத இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார்.
யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்க?
Ramya கிட்ட.
என்னன்னு இன்ஃபார்ம் பண்ணி?
அதான் சார், இந்த மாதிரி அங்க ஒரு பாத்ரூம்ல ஒரு பக்கெட் இருக்கு.
பக்கெட் இருக்கு, ஓகே.
ஆமா, பக்கெட் இருக்கு. சோ அதை வச்சு நம்ம அவரை எழுப்பலாம்.
எழுப்பலாங்கிறது யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்க?
எழுப்பலாம். Ramya கிட்ட சொல்லிட்டேன் சார்.
Ramya கிட்ட சொன்னீங்க. சொன்னாங்களா இல்லையா?
குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்காங்க, எழுப்பணும்னு சொன்னாங்க சார்.
ஏம்மா? அது சொல்ல வேண்டிய அவசியம் என்னவா இருக்க முடியும் பாருக்கு?
பாருக்கு பெருசா வேற என்ன கிடைச்சிட போது ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுக்க விட்டுட்டு பாரு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும். அதை தவிர வேற எதுவும் கிடைக்காது பாருவுக்கு, அந்த நிம்மதியை தவிர.
அந்த சேர் வேணுமா பாருக்கு?
தெரியாது சார் எனக்கு.
இல்ல இம்மா, இங்க பாருங்க, எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு, நான் அப்செட்டா இருக்கேன், அதனால நான் இப்படி தான் பேசுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அவங்க எப்பவுமே ஒரு இது இருக்கும்.
வீக்கெண்ட்ல அப்படிலாம் பேசக்கூடாது. கேட்ட கேட்ட ரொம்ப இங்கே பாருங்க, ரொம்ப சாதாரணமா கேட்கிற கேள்விக்கு சாதாரண பதில் சொல்லுங்க.
நான் அப்படியெல்லாம் பேசல
முதல்ல அடுத்து என்னவாகும் ஏதாகும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இங்க ஒண்ணுமே நடக்க போறதில்ல. வார வாரம் உங்களுக்கு ஆறுதல் சொல்லி எனக்கு தலைவலிக்குது. எனக்கு ஆறுதல் சொல்ற வேலை இல்லைம்மா, அப்படி யோசிக்காதீங்க. ஒன்றும் ஆக போறது இல்லைம்மா. இப்போ என்னம்மா ஆயிட போகுது? இப்போ கேளுங்க, முதல்ல கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்க. என்ன ஆயிட போகுது இப்போ? உங்களுக்கு பிடிக்கல நீங்க போகலாம், உங்களை யாரும் கட்டாயப்பட்டுலாம் ஆட வைக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோங்க.
அட பாபிகளா, அந்த புள்ள தான் போறான் போறான்னு ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அந்த புள்ளைய அனுப்பாம இருக்கிறவங்க எல்லாம் முடிச்சு அனுப்பிச்சு விட்டு இப்போ வந்து நல்லா சொல்லிட்டு இருக்கியே.
உங்களை மாதிரி வார வாரம் யாருக்காவது ஒருத்தருக்கு இது மாதிரி ஒரு ஆகுது பார்த்து தானே இருக்கீங்க. வார வாரம் யாராவது ஒருத்தர் நடக்க தானே செய்யுது. போன வாரம் எஃப்ஜே இல்லையா, எது சொன்னாலும் எஃப்ஜே வந்து சர்ணா ஓகேண்ணா பேசல. வீட்டில் இருக்க எல்லாரும் உங்க மேல டார்கெட் பண்ணாங்கன்னா அந்த அனுதாபாலே Ramya மேல மட்டும் தான் வீசும். வேற யாரு என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் எடுபடாது. பாவம் ஒரு பொண்ணை பிடிச்சி இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அது. அதனால அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்காதீங்க, அது ஆடியன்ஸ் எடுத்துப்பா, நாங்க எடுத்துப்போம். மூணாவது நாள் இந்த விஷயத்தை சொல்லும் போது இதுக்குதான் உங்களுக்கு தெரியாது Ramya.
அவங்க தலையா சொல்றாங்கன்னு நினைச்சேன் சார் நான்.
அவங்க தலையா சொல்லிட்டு போறாங்க, வேற இலையா சொல்லிட்டு போறாங்கம்மா. தலையா இருக்க நீங்க தானே முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிறது அது செகண்டரிமா. Ramya வை பயன்படுத்தினாங்களா தலையை பயன்படுத்தினாங்களா கேஸ் வந்து செகண்டரிக்கு, அதை நம்ம அடுத்து பேசுவோம். ஓகே, அது விஷயம் வேற. நீங்க எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. முதல்ல Ramya வுக்கு அது புரிஞ்சுதா இல்லையாங்கிற பத்தி தான் பேச்சு. அதுக்கு அடுத்து அவங்க தலையை பயன்படுத்தலாமா, தலையை பயன்படுத்தினா தலை தான் அதுக்கு முடிவு எடுத்துக்கணும். செகண்ட் அடுத்து பேசுவோம், இப்பயே பேச வேண்டாம்.
ஐயோ விஜய் சேதுபதி சார், முதல்ல நீங்க இப்ப சொல்றது அந்த புள்ளைக்கு புரியுதான்னு கேளுங்க. அது ஏதோ ஆயா வடக்கு சுத்த கதை கேட்கிற மாதிரி ஊண்டுகிட்டு இருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க முத.
உங்களுக்கு Vikram அங்கிருந்து எழுப்பணும்னு நினைக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சார் எனக்கு தெரியாது சார். எல்லாரும் நான் பண்ணாத ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கீங்க.
அழக்கூடாது, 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 இது நீங்க பொய் சொல்றீங்கன்னா நான் சொல்ல, உண்மையா சொல்றேன், ஜென்யூனா சொல்றேன், வேண்டாம், அழக்கூடாது.
உண்மையாவே நான் வேற மைண்ட்ல இருந்தேன் சார்.
அழுவுறது வேஸ்ட்டு, கேள்வி கேட்க முடியாது, அழுறவங்ககிட்ட உட்காந்து பேச முடியாது. அழுவாதீங்க முதல்ல. இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு பேசுற இந்த Ramya, பாரு எனக்கு உடன்பாடு இல்லை பாரு, நான் இதை செய்ய மாட்டேன் பாரு, பாரு நான் என்ன பண்றது பாரு, இப்படின்னா 1000 பேசியிருக்கலாமே, நீங்க பேசிருக்கலாமே, நீங்க பேசல. அத இப்ப சொல்றீங்கல்ல எனக்கு புரியல, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால கவனிக்க முடியல அப்படின்னு சொல்றீங்கல்ல, கெட்ட வார்த்தைலாம் பேச வருது இல்ல, அப்ப அதை சொல்றதுக்கு என்ன?
சார் சீரியஸாக சொல்கிறேன்
அதுல ஒரு பெருமை வேற. இத்தனை நாள கெட்ட வார்த்தை பேசல, இப்ப என்ன கெட்ட வார்த்தை பேசலாம் என்ன பேசலாம் என்ன?
சார். நான் சும்மா இல்லை நான் பேச மாட்டேன் சார். வெளியில இருக்கும்போது எனக்கு கோவம் வந்தால் நான் பேசுவேன் சார்.
ஏமா நீங்க கெட்ட, ஏமா என் கேள்வி நீங்க ஏமா ஒரு நிமிஷம், என்ன
சார் நான் இங்கே இருக்க மாட்டேன் சார். நான் இருக்க மாட்டேன் சார்.
என்னம்மா வீட்டுக்கு போறீங்களாம்மா?
நான் வீட்டுக்கு போகிறேன் சார்.
வெரி வெரி குட்மா, நீங்க வாட வெளியே போலாமா?
Thank okay sir.
நீங்க நீங்க நீங்கள் வாட்டுக்கு தாராளமாக போகலாமா? நீங்கள், நான் ஒரு இடைவெளி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து Ramya வந்து உங்களுக்கு போக வேண்டிய ப்ரொசீஜரை பார்த்துப்பாங்கம்மா. Please come out and take care. பத்திரம் போயிட்டாங்க வீட்டு.
Okay sir.
தேங்க்ஸ்மா.
எது வெளியே போறியா? ஓ, என்ன பண்ண போறா? கோழிக்கறி சாப்பிடணும், அதுக்கு தானே போறா. உண்மையை சொல்லு.
இல்லை சண்ட்ரக்கா, என்னால் சுத்தமாக முடியல.
வாய மூடுற, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
சீரியஸாக என்னால் முடியலக்கா. நான் ரொம்ப அவங்க சொல்றது என்னமோ நான் தான் தப்பு பண்ண, அப்படி யோசிக்கவே இல்லைன்னு சொல்றேன்.
சி, ஒரு கான்வர்சேஷன் அவர் கேக்குறதுக்கு அவர் எந்த கன்க்ளூஷனும் வரல. அவர் உங்ககிட்ட தெளிவா சொல்றாரு.
நான் சீரியஸாவே நான் யோசிக்கவே இல்லை.
அவர் உங்ககிட்ட தெளிவா சொல்ற. ஒரு செகண்ட் நான் சொல்றதை கேளு. ஒரு செகண்ட் அமைதியா நான் சொல்றதை கேளு.
எல்லாம் எனக்கு கெட்டவ மாதிரி பண்றாங்க அக்கா.
நான் சொல்றத அமைதியா கேளு.
எனக்கு ஹர்ட் ஆகுதுக்கா. பாஸ் சாரி பாஸ், நான் என்னால் முடியல பாஸ். எல்லாரும் என்ன தப்பு சொல்லிட்டு இருக்காங்க. பட் சீரியஸ்லி நான் அவங்க பாரு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் கேட்டாங்கன்றது எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. என்னோட ஹெல்த் இஷ்யூனால நான் மட்டும் தப்பு பண்ண மாதிரி இருக்குது. எனக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாரம் வாரம் நான் திட்டு வாங்குறதெல்லாம். ஸோ அதனால் நான் கோவத்தில் விஜய் சேதுபதி சார்கிட்ட நான் போகிறேன்னு சொல்லிட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். என்னால் இந்த இடத்த விட்டு போக முடியாது. நான் போக மாட்டேன், நான் இங்கேயே இருக்கேன். என் அறியாமல் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அந்த தப்புக்கான மன்னிப்பு நான் விஜய் சேதுபதி சார் முன்னாடி கேட்டுக்கிறேன். நான் போகிறேன்னு சொல்லியிருக்கக்கூடாது. நான் போகிறேன்னு சொன்னதுக்கும் நான் உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்குறேன், விஜய் சேதுபதி சார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். சாரி சார், மன்னிச்சுக்கோங்க.
அவ்வளவுதான்ப்பா, மன்னிப்பு கேட்டாங்க, திரும்பி உள்ள வந்து உட்காருமான்றாங்க, அவ்வளவுதான்.
அழாதீங்க, அழுதிங்க எனக்கு கேள்வி கேட்க வராது. இதை கேமில் கண்டினியூ பண்ணுறீங்களா? நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்களா? ஓகே, கதை மூடிடுங்க. பாரு, இதை சொல்லும் போது முழுசாக கேட்டுட்டு தான் என்னுடைய பக்கெட்னு சொன்னீங்களா?
இந்த கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பக்கெட் இருக்குன்னு சொல்லும் போதே கிளியர் பக்கெட்டா அதில் ஏன் துணி தான் என்னது தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அப்படி நீங்க சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் Ramya ட்ட சொல்லும்போது உங்களுக்கு கேட்டுச்சா?
ம்.
என்ன கேட்டுச்சு உங்களுக்கு?
இதுதான் லைக் அவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவரை எழுப்பணும், பாத்ரூமில் பக்கெட் இருக்கு, அதுக்கு எழுப்பணும், வந்து கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டேன்.
உங்களோட பக்கெட்டை வச்சு தான் பயன்படுத்தி கொண்டு இதை விளையாட போறோம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு அது புரியல சார். பட் ஆனால் அந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணியிருந்துருக்கணும், அதை வச்சு விளையாடாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். பட் நான் அதை பண்ணல.
அதுக்கப்புறம் Ramya கிட்ட வந்து இந்த பிளானை சொல்லும் போது அது உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு.
Vikram எழுப்புறதுக்கு அந்த பக்கெட்டை யூஸ் பண்ண போறாங்கன்றது உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு.
உட்காருங்க, அவ்வளோ. அடுத்து பாரு, கண்டினியூ.
அப்படியே குட்ட கத்திரிக்கா எல்லா திருவிழ வேலையும் பார்த்து போட்டு என்னமா விட்டடி சவுண்டு, கொஞ்சம் நஞ்சம் சவுண்டா விட்டனி.
உட்காருங்க Ramya, உட்காருங்க. சொல்லுங்க.
அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் டைரக்டா Vikram கிட்ட வந்து ஆஸ் அட்வைசரா நீங்க வந்து கேட்கணும் அப்படின்ட்டு அங்கிருந்து எங்களுடைய கான்வர்சேஷன் அப்படியே அந்த வம்புழுக்கிற மோடு வந்து ஆரம்பிச்சிருச்சு சார். அப்பதான் Ramya உள்ள வந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்த உடனே Ramya வந்து சொன்னாங்க, அந்த பக்கெட்டை இது பண்ணுங்க, அதை எல்லார்ட்டையும் கேளுங்க, அது யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அவங்க கேட்டாங்க.
ஸ்டாப். ஏன்னா பகுதி பகுதியாக போனாதான் எனக்குமே புரியும்.
ஆ.
என்னைக்கு Ramya நன்றிங்க. இப்போ அங்கேருந்து வெளியே வந்து கேளுங்க, அட்வைசர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது என்னவா புரிஞ்சுது?
சார், அவங்க தலையா பாத்ரூம் ஏரியா, அவங்க தான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சி நான் வெளியில் வந்து Vikram
அப்ப அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட சொன்னாங்க Vikram எழுப்புறதுக்காக நம்ம எழுப்புவோம் யூஸ் பண்ணாங்க.
எழுப்புறன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க.
இல்ல உன்னோட நிதானமா போங்க, எனக்கு புரியணும், எனக்கு ஃபாலோ பண்ணும்ல.
டேய் அப்பா, அந்த பிள்ளைகிட்ட கேள்வி கேட்கறத நிறுத்துங்க பாக்கும்போது அந்த புள்ள என்ன பேசுனா அதுக்கும் புரியல, கேட்கிற நமக்கும் புரியல, தலை சுத்துறா டேய்.
நான் இத்தனை பேர்கிட்ட பேசுறேன், எனக்கு ஃபாலோ பண்ணும்ல. ஸோ முதல்ல பாரு வந்து Vikram எழுப்புறதுக்காக அந்த பக்திகிட்ட பயன்படுத்தலாம்னு சொல்லும்போது உங்களுக்கு அது கேட்டுச்சு.
சார், அவங்க பக்கெட்டுன்னு சொல்லலை சார், ஏதோ டப்பாவில் திங்ஸ்ன்னு
Vikram எழுப்பணும்னு சொன்னாங்க, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஓகே, செகண்ட் டைம் வந்து இந்த பக்கெட்டை கேளுங்கன்னு சொல்லும்போது இதுவும் அதுவும் ஒன்று கனெக்டட் தானே உங்களுக்கு புரியல.
புரிஞ்சு பக்கெட்டுன்னு அவங்க என்கிட்ட சொல்லலை.
இல்லைம்மா, செகண்ட் டைம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க?
அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன உடனே நான் வந்துட்டேன். வந்து இவர்கிட்ட Vikram கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி ஏதோ பாத்ரூமில் ஏதோ திங்ஸ் இருக்கா, அது யாருதுன்னு கேளுங்கன்னு சொன்னேன்.
பாரு வந்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து தெரியும் Vikram எழுப்புறதுக்கு ஒரு கேம் ஆடலாம்னு சொல்லியிருக்காங்க, அது உங்களுக்கு புரிஞ்சுது இல்லையா? Vikram எழுப்புறதுக்கு ஒன்று பண்ணலாம்னு உள்ள வந்து கேள்வி கேட்டு பதில் சொல்றது ஒரு விஷயம் இருக்கு Ramya. கேள்வி கேட்டால் அழுதுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட திரும்பி கேள்வி கேட்கறதுக்கு நமக்கே அது ஹார்ட் ஆயிடும். அது போல அதை அழகாம நீங்க ஹேண்டில் பண்ணி எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகே, பாத்ரூம்ல ஒரு வெள்ளை கலர் பக்கெட்ல துணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள்கிட்ட வந்து சொல்ல உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா Viyana? கேட்ட போய் யா உங்ககிட்ட சொன்னாங்களா அவங்ககிட்ட சொன்னாங்களா Ramya சொன்னாங்களா?
அவங்க பொதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு டப்பா ஏதோ டப்பால ஏதோ ஒன்று இருக்குன்னு சொன்னா வெள்ளை கலர் கிளியர் டப்பாவா துணி தானே, அது என்னது தான், அது என்னது தான்.
இப்ப அப்படின்னு Viyana சொன்னது உங்களுக்கு கேட்டுச்சா Ramya?
இல்லை சார்.
கேட்கலையா? Viyana சொன்னது உங்களுக்கு கேட்கல. ஓகே, இந்த சம்பவத்தை நான் ஹேண்டில் பண்ணவே இல்லைம்மா. உட்காருங்கம்மா, எனக்கு போதுமா, உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா.
அட பாவிங்களா, இன்னைக்கு மொத்த எபிசோடு இதை அழுக்கு ட்ரெஸ்ஸை வச்சே முடிச்சிட்டாங்களே, என்னடா பண்றது போல.
திடீர்னு அவங்க ஒரு வார்த்தை விடுறாங்க, இது என்னோட இதுன்னு தெரிஞ்சு இதுன்னு ஒரு வார்த்தை விடுறாங்க.
யார் ஒரு விஷயம் இருங்க, யார் சொன்னது?
Viyana.
எஸ் Viyana. அந்த வெள்ளை கலர் டப்பால ஏதாவது இருக்குன்னு சொல்லும் போது அது யாரோட நீங்க உங்களுக்கு தெரியும்.
இப்போ இந்த வீட்டில் யூஸ்வலாக ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அது யாருதுன்னு யாருமே அதுக்கு ஆன்சரே பண்ணலன்னா எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வைப்பாங்க.
எனக்கு
அப்படியே பாருக்கு அது என்னதுன்னு தெரியும். அந்த விஷயம் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி அது வியானாதுன்னு சொல்லி விட்டுருந்தா இவ்வளோ பெரிய சினாரியோ வந்திருக்காது. பட் பாரு ஓடி வந்து என்கிட்ட சொன்ன உடனே லைக், ஏன்னா அதுக்கு போன வாரமும் இதே மாதிரி என்னோட
இல்லைம்மா, நீங்கள் பேசுகிற லாஜிக் எனக்கு புரியுது. அதாவது அஸ் அட்வைசரா அவர் வந்து பாத்ரூம்ல இருக்கிற வெள்ளை பக்கெட் யாருதுன்னு தான் வெளியே வந்து கேட்கணும். அதான் நீங்க சொல்ல வரீங்க. அந்த துணிக்கு சொந்தக்காரர் யாரு? அப்ப யாரு போயிருப்பா? யாரு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண யார் போயிருப்பா?
நான் தான்.
அட்வைசரா இருக்கிற Vikram வந்து பாத்ரூம்ல வெள்ளை டப்பால துணி இருக்கு, அது யாருன்னு போய் பாருங்க அங்க வந்து கேட்டிருந்தாங்கன்னா அதை யாருமே மதிக்காத அந்த வீட்டுல ஒருவேளை Viyana அதை மதிச்சிருந்தாங்கன்னா அங்கிருந்து யார் எந்திரிச்சு போயிருப்பா?
நானு.
அப்ப நீங்க எந்திரிச்சு போன அந்த ஆட்டத்துக்கு சுவாரஸ்யம் இருக்கா?
அந்த கேம் பிளான்ல ஏதாவது ஒருத்தர் இருக்கா அந்த கேம்ல? அப்புறம் எப்படி அந்த ஆட்டம் நடக்கும்? அந்த போட்டே அந்த ஆட்டத்துக்கு தானே. அது உங்களுக்கு தெரியும் தானே. இது உங்களுக்கு தெரியாம இருந்தா பரவாயில்லையே.
கூட்டச்சி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடி இருக்கா. எதுவுமே தெரியாத அப்பாவி புள்ள மாதிரி மூஞ்ச ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த மூஞ்ச உடக்க இங்கே உனக்கு.
இது இவங்க வந்து கேட்க போறோன்ற மாதிரி தான் சார் போனாங்க. அப்போ அது பார்வதி அந்த இடத்துல சொல்லியிருக்கணும், அது வேற.
இவங்க திரும்ப திரும்ப வந்து நான் அந்த இடத்துல சொல்லியிருந்திருக்கலாமே இது வியானாவோடது அப்படின்னு. ஆனா விஷயமே என்னன்னா Vikram வந்து ஒரு 8 பேர்கிட்ட கேட்க வைக்கணும், அது மூலியமா அவர் அந்த இடத்த விட்டு நகருவாரு அப்படின்றது தான் சார் விஷயமே. இவங்க திரும்ப திரும்ப நான் அந்த இடத்துல பார்வா இருந்துட்டு இது வியானாவோடதுன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த காப்பாத்திருக்கலாமே, அந்த பொருள் அவங்க இதுன்னு சொல்லிருக்கலாமே என் பக்கம் திருப்பி விடுறாங்க சார்.
அது ஒண்ணுமில்ல பாரு, கொஞ்ச நாள் உன் கூட தெரிஞ்சிச்சுல அந்த புள்ள, அதான் உன் புத்தி அதுவும் ஒட்டிக்கிச்சா என்னமோ.
அதுக்கப்புறம் அதை வெளியே போறீங்க, பேசுறீங்க, இங்க பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே. இது எது புரிஞ்சுக்கிற இடத்துல மட்டும்தானே இருக்கு. அந்த நெக்லஸ் எடுக்கணும், ஏதோ ஒரு கேம் ஆடித்தானே ஆகணும். நீங்க தான் யார்? நான் கூட கேட்டேன், இவங்களுக்கு ஏங்க கேரக்டர்லாம் கொடுத்தீங்க? தனியா பேசுறேன் இருங்க, அது தனியா பேசுறேன். இது சாதாரண புரிஞ்சுக்க வேண்டியதானே. அது யாரோ கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் போடுற ஒரு கமெண்ட்டு. aurora இந்த வா, உங்க இன்டென்ஷன்லாம் தப்பு இல்லை.
சார் சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே,
நேற்று தான் ஒரு வேளை நான் கூட இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ஆமா, வாரம் முழுக்க நீங்க 40 பக்கத்து பேசி வச்சுக்கிறீங்க, எப்படி ஞாபகத்தில் இருக்கும்? கமருதனை ஹேண்டில் பண்றதுக்கு 30 பக்கம் போயிருக்கோம். இல்ல
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியலடா, இந்த வீட்டுக்குள்ள மானம் சூடு சொரணை இது எதுவுமே இல்லாதவங்க எல்லாம் பேரா சுத்திட்டு திரியிறாங்க.
நீங்க சொன்னது சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
என்னதுன்னு தெரிஞ்சுதான் நீங்க எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்ட கொஸ்டின் ரொம்ப அஃபென்சிவா இருந்துச்சு சார். அப்போ மேபி நான் அந்த வார்த்தை சொன்னதுக்கு நான் இதை சொல்லியிருக்கலாம், எப்படி நீ அப்படி அக்யூஸ் பண்ற, அவர் எடுத்து பார்த்துருப்பாரா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனால் அது எனக்கு தெளிவா தெரியல.
ஒரு இவ்வளவுதான், இவ்வளவுதான் அது.
ஐயோ நான் தானா அது?
இப்ப சொல்லுங்க Viyana, இதுல இந்த விஷயத்துல இன்டென்ஷன் என்னவா இருக்கு? அதுல பாரு ஆடினது தெரிஞ்சு சொல்ற ஆட்டம், நீங்க ஆடுறது தெரியாம சொல்ற ஆட்டம். ஆனா ரெண்டுமே ஆட்டம் தான். இவ்வளவு நாள் எத்தனை முறை நான் உங்களை பாராட்டியிருப்பேன், எத்தனை முறை பாராட்டியிருப்பேன். ஒரு கிளாரிட்டி இருக்கு Viyana, உங்ககிட்ட பேச்சில் ஒரு கிளாரிட்டி இருக்கு, வேற பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்க உடஞ்சிங்க, எங்க காணாம போனீங்க, எங்க காணாம போனீங்க நீங்க? நான் ஆரம்பத்துல பார்த்த Viyana இப்ப இல்லையே. இதெல்லாம் தாண்டி அது வெறும் உடைதானமா, அது உடைதானமா? அது
அது ஒண்ணுத்துக்கு உதவாத விஷயம்னு அதுகளுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு ஏழரையை கூட்டணும்ல, பஞ்சாயத்தை வளர்க்கணும்ல, வேற என்ன பண்ணுங்க? இதை தவிர அதுகளுக்கு என்ன தெரியும்?
போன வாரம் உங்களுக்கு அதை தான் சொன்னேன், இந்த வாரம் அதுக்கு தான் உடஞ்சிட்டு வந்து நிக்கிறீங்க. என் மேல பழிய போட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன ஆயிட்ட போகுது இதுல? இதுல கொலை கேஸா அது? இது ஈஸியா விளையாண்டுருக்கலாம். நீங்க அப்படி விளையாண்டுருந்தா இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போயிருப்பீங்க. வாரம் வாரம் இவ்வளவு சொல்றது என்ன? உங்களுக்கு மட்டும் ஆறுதல் சொல்றேன் நானு. தைரியமா இதுக்கு தான் உங்களுக்கு வார வாரம் சொல்றேன் விளையாடுங்கன்னு. உங்களுக்கு சொல்லல, எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். ஆட்டம் புரியலாம் கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன் நான். ஆயிடுச்சு 60 நாள், இன்னும் 40 நாள் தான் இருக்குது. இன்னும் புரியல புரியல, எத்தனை நாள் தான் நவத்துறது?
இன்னும் ரொம்ப நாள்லாம் ஆகாது, ஒரு 100 நாள் வரைக்கும் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஷோ முடிஞ்சு. மனா போகும்போது சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு மிதி மிதிச்சு விட்டு போயிருங்க ப்ளீஸ்.